ம்.
வணக்கம், நான் நிர்மல். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம்.
முக்கியமான விஷயம் பேசுறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாம் என்ன பண்ணணும்? கேமராவே ஆன் பண்ணணும். அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கேமராவை ஆன் பண்ணாமலே பேசிக்கிட்டு இருக்கோம். சரியா? சரி, இப்பயாவது உஷாராகி கேமராவை ஆன் பண்ணிட்டோம். சரி, இன்னைக்கு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால், இந்த சன் டிவியில் நியூஸ் வர்றதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு உட்காந்து அரு அருன்னு ஒரு பம்பர மண்டையை அறுத்துக்கிட்டு இருப்பான் தெரியுமா? அதுக்கு பேர் என்ன ப்ரோக்ராம்டா? ஜோசியம் சொல்லிக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. சரியா? இந்த ஜோசியம் உண்மையா பொய்யா?
போய்.
பொய். அப்புறம் ஏன்டா பொய்ன்னு தெரிஞ்சு அந்த ஜோசியத்தை வந்து எல்லாரும் நம்புறாங்க? தெரியலையா? ஆசை காட்டுறது, அதாவது உழைக்காம உட்காந்து சாப்பிட்றதுக்கு என்னென்ன வழி இருக்குது, ஊரு பயலை உட்காந்து எப்படிலாம் ஏமாற்றலாம், ஏமாற்றி தின்றதுக்கு வசதி எது தெரியுமா? உழைக்காம இருக்கிறது. அந்த உழைக்காம இருக்கிறது இந்த இந்தியாவில் ஒரே ஒரு கும்பல் இருக்காங்க. அது யார் தெரியுமா? கோயிலில் மணி அடிக்கிறாங்க தெரியுமா? அவன் என்னடா உழைச்சிட்டு வர்றான்? அவனுக்கு மட்டும் பொட்டி எப்பட்றா ஃபுல்லாக நிறையுது? யோசிச்சிருக்கியா என்னைக்காவது ஒரு நாள்? கோயிலில் மணி அடிக்கிறான், எதுக்கு முன்னாடிடா உட்காந்து மணி அடிக்கிறான்? எதுக்கு முன்னாடி உட்காந்து மணி அடிக்கிறான்? சும்மா மணி அடிக்கிறானா? எதுக்கு முன்னாடி உட்காந்து மணி அடிக்கிறான்? சாமிக்கு முன்னாடி. சாமின்னா எது? சாமி பேசுமா? நட்ட கல்லும் பேசுமா? பேசாதில்ல. பேசாத சாமிக்கு முன்னாடி மணி அடிக்கிறான். சாமி மட்டும் பேசுகிற மாதிரி இருந்துச்சுன்னா மணி அடிப்பானா? அந்த மணியை வாங்கி நான் நடு மண்டையில் நச்சுன்னு சாமி அடிச்சிடும். ஏன்டா எருவு மாட்டு பயில நல்லா கெடா மாடு மாதிரி இருக்கிறியே, எல்லா பயிலும் சாமி கும்பிட வர்றவன் எல்லாம் உழைச்சி உழைச்சி அவன் ஓடா போயிருக்கானே, கண்ணங்கரைன்னு கறி கெட்ட மாதிரி ஆயிருக்கானே, நீ மட்டும் மேனி குலையாம நல்லா கொழு கொழுன்னு நிக்கியே. அவன் வாங்கி தரக்கூடிய வெண்ணெய் பருப்பு சாப்பாடு போனது வந்து எல்லாம் வாங்கி உக்காந்து தின்னு நல்லா உரிமை அடிக்கிறியே, வேலை வெட்டிக்கு போக மாட்டியான்னு கேட்குமா கேட்காதாடா? கேட்கும்ல. ஆனால் இங்கே கேட்காத சாமி இருக்குது. என்னது கேட்காத சாமி? இவனுக்கு கேட்காத காது. ஏன்னு கேட்டினா கேட்காது, கேட்காது. ஏன்னு கேட்டுமா? அங்கே சாமிக்கு உயிர் இருந்தால் தானே கேட்கும். பராசக்தி படத்தில் சிவாஜி கணேசன் பேசுவான், அம்பாள் என்னைக்கடா பேசினால் அது பேசாது கல்னு சொல்லுவார். அந்த மாதிரி இங்கே சாமின்னு சொல்லி ஊரை ஏமாற்றிக்கிட்டு ஒரு குரூப்பு நல்ல சுகபோகமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. சரியா? அந்த குரூப்போட துணை குரூப் எது தெரியுமா? இந்த ஜோசியக்காரங்க. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க? புதுடெல்லியில் இருக்கக்கூடிய அஸ்வின் குமார்னு ஒரு ஜோசியக்காரன்டா. அவன் என்ன பண்ணியிருக்கான் தெரியுமா? அவன் தொழில்முறை ஜோசியடா. தொழில்முறை ஜோசியர்னா என்னன்னு தெரியுமாடா உனக்கு? தொழில்முறை ஜோசியர்னா பிஏ, நீ வந்து பிஏ பிஎல் பட்டம் படிக்கிறேன் தெரியுமா? அந்த மாதிரி ஒரு டிப்ளமா படிச்சிருக்கான்டா. வடநாட்டுல எல்லாம் அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கு. டிப்ளமோ படித்து ஜோசியம் பார்த்துக்கிட்டு இருந்திருக்கான்டா. ஆரம்ப காலகட்டத்தில் இவன் சொல்கிற ஜோசியத்துக்கு பயங்கர கும்பல் வந்திருக்காங்க. போக போக என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டோன்னா கும்பல் சுத்தமாக வரல, புஷ்ஷுன்னு கீழே ஊற்றிக்கிச்சு, கும்பலே வரல. இவனே ஊருக்கு ஜோசியம் சொல்கிறவன் இவனுக்கே கும்பல் வரல, அது என்ன ஜோசியம்? உடனே இவன் என்ன பண்ணியிருக்கான்னு கேட்டேன்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு ஜோசியக்காரன்ட்ட போய், அண்ணே அண்ணே எனக்கு வந்து கும்பலே வரலண்ணே, அதனால என்னண்ணே பண்ணுறது அப்படின்னு கேட்டிருக்கான்டா. அதுக்கு அந்த ஜோசியக்காரன் சொல்லியிருக்கான், சரி சரி உனக்கு கும்பல் வரலையில, ஏன் தெரியுமா உனக்கு கும்பல் வரவே இல்லை, உனக்கு தோஷம் இருக்கு. எப்படி அடிச்சு விட்றான் பாரு, இவன் அவன் இவனே ஊரை அடிச்சு விடுவான், இவனுக்கு இன்னொருத்தி அடிச்சு விட்றான் பாரு, உனக்கு தோஷம் இருக்கு, அதனால தான் உனக்கு கூட்டம் வரவே இல்லை, நீ ஜோசியம் பார்க்க வர்றவங்க கிட்ட பிரபலமாகணும்னா ஏதாவது பூதாகரமாக ஏதாவது உன்னை கிளப்பி விடு அப்படின்னு சொல்லி. அது என்னன்னே பூதாகரம் அப்படின்னா, சிந்திக்காத விஷயத்தை கிளப்பி விடியா, எல்லாம் பயந்து தெரிச்சு ஓடுற மாதிரி ஏதாவது கிளப்பி விடியா அப்படின்னு சொல்லவும் அந்த ஜோசியக்காரன் இருக்கான் பாரு அஸ்வின் குமார், நைட்டு முழுக்க உட்காந்து யோசிச்சிருக்கான்டா. வானத்தை சுத்துற ஃபேனை பார்த்துக்கிட்டே இருந்திருக்கான். என்னத்தை பண்ணினா இங்கே பெரிய பிரச்சனை ஆகும்னு சொல்லிட்டு, சரி ஓகே, அவனுக்கு ஒரு பயங்கரமான ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு. என்ன தெரியுமா பண்ணியிருக்கேன், கடைசியில் அங்கே முஸ்லீமுங்க இருக்காங்க தெரியுமா வடநாட்டில், அங்கே முக்கியமான பிரச்சனை இது, இந்து முஸ்லீம் பிரச்சனை வடநாட்டில் கொழுந்து விட்டு எரியுது. அதை வச்சு தான் இங்கே அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஜோசியக்காரன் என்ன பண்ணிக்காங்கன்னா, இந்த முஸ்லீமுகள்லாம் போய் பயங்கரமாக குண்டு வைக்க போகிறோன்னு சொல்லி பொருளையை கிளப்பி விட்டோம்னா பயங்கர பிரச்சனையாயிரும், நம்மளும் நல்ல விளம்பரம் ஆயிரும் நினச்சிக்கிட்டு போய் சொல்லிட்டான்டா. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய முல்தான் நகரில் இருந்து இமெயில் மூலமாக மும்பையில் இருக்கக்கூடிய போலீஸுக்கு மிரட்டல் தகவல் ஒன்று போட்டு விட்டான்டா. என்ன தெரியுமா அது, IS தீவிரவாதிகள், அல்கொய்தா பயங்கரவாதிகள் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு பிள்ளையார் சிலை கரைக்கிறாங்கல்ல, பிள்ளையார் வச்சுருந்தாங்கல்ல, பிள்ளையாரை தூக்கிட்டு போய் சிலை கரைக்கிறாங்கல்ல, அப்போ வந்துட்டு 35 வண்டியில் வந்து 400 கிலோ வெடிமருந்தை கொண்டுட்டு வந்து வெடிக்க வைக்க போகிறாங்க பார்த்துக்குங்கன்னு சொல்லி ஒரு மொட்டை கடுதாசி போட்டு விட்டான்டா. பயங்கரமான பிரச்சனை ஆயிடுச்சு. அதை நடத்த போகிறது யாருன்னு கேட்டால் லக்ஸரி ஜிஹாதிங்கிற ஒரு அமைப்பு தான் நடத்த போகுதுன்னு சொல்லி போக்கி, இது வந்து பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் இந்தியாவுக்குள்ள போய் நுழைய போகிறாங்க அப்படி இப்படின்னு இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டு ஒரு இமெயிலை போட்டு விட்டான்டா. ஒட்டு மொத்த வட இந்தியாவே அலறி குமிச்சிருச்சு. 2 நாளாக பயங்கரம். அங்கே ஆல்ரெடி இப்போ இந்த சீசன் என்னது, மழை பெய்யக்கூடிய சீசனு, பயங்கர மழையிலையும் அவங்க என்ன பண்ணிக்காங்க, போலீஸ் எல்லாம் தட்டு முட்டு சாமா ஒருத்தே. இப்போ நீ போய் பள்ளிக்கூடத்துக்குள்ள போனேன்னு வச்சுக்கோ, உன் பையெல்லாம் பிரித்து பிரித்து பார்க்கறது, அவ்வளவு தூரம் பயங்கரமான பிரச்சனை ஆயிடுச்சு. உச்சக்கட்ட பாதுகாப்பாங்க ரைட்டா. இவன் போட்டு விட்டுருக்கக்கூடிய ஒரு இமெயில்னால கடைசியில் என்ன ஆயிடுச்சு, அது எல்லாமே அனுப்பினது வந்துட்டு ஃப்ராடுன்னு கண்டுபிடிச்சிட்டாங்கடா. சரியா, இவன் வந்திருக்கக்கூடிய மெயில் வந்து ஃப்ராடு, இந்த ஃப்ராடு மெயிலை எவன்டா போட்டதுன்னு சொல்லி பயங்கரமாக அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் வச்சு கண்டுபிடிச்சிட்டாங்க. கடைசியில் பார்த்தா இந்த ஜோசியக்காரன் அஸ்வின் குமார் இருக்கான் பார்த்தியில, அவன் எங்கே உக்காந்துக்கிட்டு எந்த மாநிலம் மொட்டையன் கவர்மெண்ட் எதுடா, உத்தரப்பிரதேசம்.
உத்தரப்பிரதேசத்தில் நல்ல வளமான ஏரியா அது தெரியுமா, நொய்டா. அங்கே உட்காந்துட்டு இந்த ஜோசியக்காரன் பிரபாஸ் அப்படிங்கிற பேரில் என்ன அனுப்பி விட்ருக்கேன், இந்த மொட்டை கடதாசியை அனுப்பி விட்ருக்கதை கண்டுபிடிச்சிட்டாங்க. கூப்பிட்டு வச்சு நல்லா கும்மாங்குத்து குத்தி நல்லா ரிவிட்டு மேலே ரிவிட்டு அடிக்க ஐயோ ஐயோன்னு அவன் அலறி அடிச்சிட்டான். ஏன்டா அந்த காரியத்தை செஞ்சுன்னு சொல்லி அவன்கிட்ட கேட்க, சார் எனக்கு வந்துக்கிட்டு வருமானமே இல்லை சார், அதனால் வருமானம் வர்றதுக்கு ஏதாவது கிளப்பி விட்டோம்னா பெரிய அளவுக்கு வருமானம் வரும், நல்ல விளம்பரம் ஆயிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒருத்தன் ஐடியா கொடுத்தான் சார், அதனால தான் சார் அந்த காரியத்தை செஞ்சேன் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கு கதை? நீ இந்த மாதிரி ஏதாவது வேலை செய்வேடா? பொய் பேசுவது தவறுன்னு சொல்லி தான் உனக்கு பாடம் ஸ்கூலில் சொல்லி கொடுக்குறாங்க. புரளியை கலப்பக்கூடாதுன்னு சொல்லி தானே சொல்லி கொடுத்துருக்காங்க. உண்மையை தான் பேசணும்னு சொல்லியிருக்காங்கல்ல. இவன் தான் வாழ்றதுக்காக ஊருக்குடியை கெடுக்கிறதுக்கு எவ்வளவு வேலையை அவன் செஞ்சுக்கிட்டு இருக்கான். அப்போது நம்ம மண்டையில் அறிவு இருந்துச்சுன்னா ஜோசியக்காரங்கிட்ட நம்ம போவோமா போக மாட்டோமா? போக மாட்டோம். அறிவு இல்லாதனால தான் இப்போ எல்லா பேரும் என்னது பேராசை பிடிச்சிக்கிட்டு தான் ஜோசியக்காரங்கள்ட்ட போய் உக்காந்துருக்காங்க. அதனால வந்த வேனை ஒட்டு மொத்த வடநாட்டையே குலுக்கி எடுத்துருச்சு. சரியா? இவங்க தான்டா சொன்னாங்க காந்திக்கு எத்தனை வயசுன்னு. காந்தி 125 வயசு வரைக்கும் உயிரோட வாழ்வார் அப்படின்னு சொன்னாங்கடா. கடைசியில் காந்தியை எப்படா போட்டாங்க? போட்டது யாரா? நாதுரம் கோட்சே, ஒரு மராத்தி பாப்பான் போட்டு விட்டான். எப்போ சுதந்திரம் வாங்கின ஒரு வாரம் 10 நாள்ல போட்டுட்டான். அங்கே இருக்கக்கூடிய பிரிட்டிஷ்காரங்க கழுவி கழுவி நம்மளை ஊத்துனான். யோ, நாங்கள் இருக்கும்போது காந்தியை பத்திரமா பார்த்துக்கிட்டோம். சுதந்திரம் குடிச்ச 40 நாள்ல கூட சுதந்திரத்துல யோக்கியதை தெரியுது. ஒரு தேசத்தந்தையவே போட்டீங்களாடா. உங்களெல்லாம் என்னடா சொல்றது, கழுவி கழுவி ஊத்திட்டான். சரியா? அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன பண்ணிருக்காங்க கேட்டேன்னா, நவக்கிரகம் நவக்கிரகம்னு சொல்றாங்கடா. நவக்கிரகம்னு என்னடா அர்த்தம்? நவக்கிரகம்னு என்ன அர்த்தம்? முந்தானத்து என்ன தெரிஞ்சுச்சு? நிலாவை வந்துக்கிட்டு நேரில் வந்துச்சுன்னு எல்லாம் பார்த்தாங்கல்ல. நவக்கிரகத்துல பூமி இருக்காடா? பூமி தானே முக்கியமான கோள். ஆனால் இவங்க சொல்லக்கூடிய நவக்கிரகத்துல பூமியே கிடையாதான். ஆனால் ராகு இருக்கான், கேது இருக்கான். ராகுக்கு வந்து பாம்பு மண்டை ஒன்று வச்சிருப்பாங்க பாரு. ராகு வந்து சனி இல்லம் இடம்பெயர்ச்சி நடந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் நீங்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்க வேண்டிய சூழ்நிலையை உணர்வீர்கள். அப்படி இப்படின்னு அடிக்கிறாங்கல்ல காலையில். ராகு எங்கடா இருக்குது வானத்தில்? வியாழன் இருக்கு, புதன் இருக்கு, சூரியன் இருக்கு, சனி இருக்கு, நெப்டியூன் இருக்கு. ராகுவும் கேதுவும் எங்கடா இருக்கு? அறிவு உள்ள மனிதன் தானே நீ. அப்போ இந்த மாதிரி புருடா வர்றவங்கள்ட்டலாம் நம்ம கேள்வி கேட்கணுமா வேண்டாமா? ஏன்டா பிராடுகார பயலே, இப்படிலாம் வந்துக்கிட்டு ஊரை ஏமாற்றி ஒலையில போடுறீங்களே, நீங்களாம் உருப்பிடுவீங்களாடானா? நல்லா உருப்பிடுவான். ஏன் சொல்லு? ஒருத்தன்ட்ட இருந்து அடிச்சு பிடுங்கி காசை சேமிச்சு சேமிச்சு ஊரை ஏமாற்றி பொழைக்கிறான்னா அவன் நீலாம் உருப்பிடுவியான்னு சொல்லி மண்ணை வேற இறக்கிறான் பார்த்தியில. இறக்கிறவன் தான்டா முட்டாளு. காசை சேமிக்கிறான் பாரு, சேமிச்சு பத்திரமா வச்சுக்கிறான் பாரு, ஊரை ஏமாத்தி அவன் நல்லா தான் இருப்பான். அதனால நீ என்ன பண்ணணும்? இந்த மாதிரி ஊரை ஏமாத்துறவங்கள்ட்ட போய் சிக்கணுமா?
ம், சிக்கக்கூடாது. ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே நீ என்ன பண்ணணும், ஏன் எதற்கு அப்படின்னு கேள்வி கேட்கணும். நீ டெம்பரவரி பகுத்தறிவாளனா இருக்கிறியா, பெர்மனன்ட் பகுத்தறிவாளனா இருக்கியா?
ம்.
ம், நீ பெர்மனன்ட் பகுத்தறிவாளனா டெம்பரவரி பகுத்தறிவாளனா?
ம்.
நிரந்தரமான பகுத்தறிவாளன் தானே.
ம்.
எந்த ஒரு விஷயத்தையுமே நீ வந்து ஆய்வுக்கு உட்படுத்தணும்ல. இதைத்தானே திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? எப்பொருள் யார் யார்
யார் யார்
வாய்க்காய் வாய்க்கேப்பினும் அப்பொருள்
வாழ்க்கை அப்பொருள்
மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
சரியா? அதனால இந்த மாதிரி ஊரை ஏமாத்தி ஒலையில போடக்கூடிய புருடாக்ஸோட பேச்சை நான் கேட்க மாட்டேன் சொல்லிடு. இந்த மாதிரி ஊரை ஏமாத்துறவங்கள்ட்ட நீ போக மாட்டேன்னு சொல்லிடுறா.
இந்த மாதிரி ஊரை ஏமாத்துறவங்ககிட்ட போக மாட்டேன்.
நீங்களும் போகாதீங்கன்னு சொல்லிடு.
நீங்களும் போங்க.
போய் வேலை வெட்டிக்கு போடா ஜோசியக்காரங்களே கும்பலே, வேலை வெட்டிக்கு போடா, உழைச்சு சாப்பிட்றான்னு சொல்லு.
நீங்களும் வேலை வெட்டிக்கு போய் உழைச்சி சாப்பிடுங்க.
நாங்களும் அப்படித்தானே சாப்பிட்றோம். உனக்கு மட்டும் என்ன எழுதியா விட்டுருக்குது? அதனால வேலை வெட்டிக்கு போங்கடான்னு சொல்லு.
நாங்களும் உழைச்சி தானே சாப்பிட்றோம். உங்களுக்கு மட்டும் எழுதியா இருக்கு. அதனால் நீங்கள் வேலைக்கு போய் உழைச்சி சாப்பிடுங்க. பாய்.